நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல தங்கத்தின் விலை மிக பெரிய அளவில் குறைஞ்சிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். தங்கத்தின் விலை சவரனுக்கு 7600 ரூபாய் குறைந்துள்ளது. 22 கேரட் தங்கம் ஒரு கிராமுக்கு 950 ரூபாய் குறைந்து 13,950க்கும், ஒரு சவரன் 7600 ரூபாய் குறைந்து 1,11,600 ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. சர்வதேச சந்தையில் தங்கம் விலை தொடர்ந்து சரிவை சந்தித்து வருவதாலும், இந்திய பங்கு சந்தைகள் இன்று ஏற்றத்துடன் தொடங்கியதாலும் தங்கத்தின் விலையில் இந்த சரிவு ஏற்பட்டுள்ளது. மேலும் ஆபரண தங்கத்தின் விலை கடந்த 3 நாட்களில் மட்டும் ஒரு சவரனுக்கு 22,800 ரூபாய் வரை குறைந்துள்ளது. இது குறித்து நகைக்கடை உரிமையாளர்கள் கூறுகையில், மிக பெரிய அளவில் விலை குறைந்திருப்பதால் தற்பொழுது தாராளமாக தங்கத்தை வாங்க ஏற்ற நேரம் என்றும், இன்னும் விலை குறையும் என்று எதிர்பார்த்தால் ஏமாற்றமே மிஞ்சும் என்றும் தெரிவித்தனர். இந்த வாரம் தங்கம் விலை ஏற்ற இறக்கத்துடன் இருக்கும் நிலையில் அடுத்த வாரம் மீண்டும் விலை அதிகரிக்க வாய்ப்பிருப்பதாகவும் அவர்கள் கூறினர். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கடந்த சில வாரங்களாகவே தங்கத்துடைய விலையானது மின்னல் வேகத்தில் அதிகரிச்சுக்கிட்டே போயிட்டு இருந்துச்சு. இந்நிலையில் கடந்த 3 நாட்கள்ல மட்டுமே தங்கத்துடைய விலையானது ஒரு சவரனுக்கு 22,800 ரூபாய் வரைக்கும் குறைக்கப்பட்டிருக்கு. மேலும் தங்கத்துடைய விலை குறையணும் அப்படிங்கிறதே அனைத்து பொதுமக்களுடைய எதிர்பார்ப்பாயிருக்கு. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.